ஹாய் மக்களே, இன்றைக்கி வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வெண்டைக்காய் கட் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கறிவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வெந்தயம், சோம்பு கொஞ்சம், கடுகு கொஞ்சம், புளி தேவையான அளவு, குழம்பு மசால் பொடி, மிளகாத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தேங்காய் குழம்புக்கு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி வச்சுருக்கேங்க அடுப்பில், சூடாயிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க தக்காளி வதங்கிறதுக்கு. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டுங்க. கத்திரிக்காய் வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.